ஏயா ஐயா என்ன எழுதிக்கிட்டு இருக்காரு?
கதை எழுதிக்கிட்டு இருக்காரு. உன் சீட்டையும் என் சீட்டையும் கிழிக்கிறதுக்கு சிபாரிசு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, சும்மாவே என் பொண்டாட்டி மதிக்க மாட்டேங்கிறா. சீட்டு கிழிஞ்சது, என் வேட்டியும் கிழிஞ்சது.
என்னையா மணி அடிக்குது?
அதுதானே பார்த்தேன்.
இன்னைக்கு பேப்பர் பாத்தியா?
இன்னைக்கு மாலை முரசுல மனசு சஞ்சலம்னு போட்டுருந்துச்சு.
உன் நேரம் அப்படி, என் நேரம் எப்படியோ.
Hello, yes.
Good morning sir.
யோ, கொலகாரப்பேட்டை சந்தில அண்ணன் தம்பி ஒருத்தர் ஒருத்தர் அருவாள் எடுத்து வெட்டிக்கு போறாங்க. போய் என்னன்னு பார்த்து அவங்களை சிண்டை பிடிச்சி எடுத்துருவாங்கயா.
சார், அண்ணன் தம்பிங்க சண்டைக்கு தானே சார், அவங்களே சமாதானமா போயிருவாங்க சார்.
பங்காளிங்க சண்டை தான் சார் பயங்கரமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த தெருவுல சண்டையே நடந்தது இல்ல சார்.
என் குழந்தைய புருஷன் கூட அங்கேதான் சார் குடியிருக்கிறாரு. நாய் குலைச்சு நான் பார்த்ததே இல்லை சார்.
யோ, அவங்க பயங்கரமான கேடிங்கயா, அருவாள் எடுத்தா வெட்டாம போட மாட்டாங்களா? போங்கய்யா.
ஐயோ, என் குழந்தையா ஏதாவது பண்ணிட போறாங்க. குழந்தையா
சார், கோலகாரம்பேட்டைக்கு போறேன். இதுதான் என் வீட்டு அட்ரஸ்.
எங்கயா 104 204 ரெண்டு பேரையும் காணோம்?
கொலகாரம்பேட்டைக்கு போனவங்க இன்னும் வரலீங்க சார். ஒருவேளை அப்படியே வீட்டுக்கு போனாலும் போயிருப்பாங்க சார்.
சரியான சோம்பேறிங்க. யோ, ஜிப் ஒழுங்கா போடையா.
Sorry sir.
ஏன் நீங்க நின்று இருக்கீங்க? போங்கயா.
Yes sir.
Left right left right attention.
Left right Sir, இந்த ரெண்டு அருவாளை வச்சுட்டு தான் சார் அந்த பையனுக்கு ஆட்டம் போட்டுருக்காங்க
இத தூக்கி வீசினாங்க சார்.
சார். ஒரு அருவா என் கழுத்துக்கு வந்துச்சு, சாமர்த்தியம் பிடிச்சத சார்.
ஒரு அருவா என் இடுப்புக்கு வந்துச்சு, நான் புடிச்சிட்டேன். அந்த பசங்க எங்க இருந்தாலும் இங்க வர சொல்லிட்டு வந்திருக்கேன் சார்.
சார்,
அவங்க பாக்குறதுக்கு எப்படியா இருப்பாங்க?
சுண்டக்கா பசங்க சார்.
அது
இந்த அருவாளை தூக்க கூட சக்தி இல்ல சார்.
அந்த ரெண்டு பேரும் என் கண்ணுல மாட்டிருந்தாங்க.
நாங்க ஓடி இருப்போம்.
ஐயோ
இல்ல இல்ல, ஓடி அவங்களை புடிச்சு இங்க கொண்டாந்து சேர்த்திருப்போம் சார். சார், நல்ல வேளை நாங்க இங்க போனோம். இல்ல ரத்த ஆறு ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்குள்ளே ஓடி இருக்கும் சார்.
அருவாளை பார்த்தா புதுசா தெரியுது.
புதுசு தானே, வர்ற வழியில கடையில வாங்கிட்டு வந்தோம் சார்.
இல்ல சார், கந்தசாமி சார், புது மாப்பிள சார்.
ஆமா சார், சீர்வரிசை கொடுத்தது.
ஏன் டிபார்ட்மெண்ட் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க?
இது என்ன அசிங்கம், இதை விட பயங்கரமான அசிங்கம் எல்லாம் பண்ணிருக்கோம்
இனிமே இப்படி பண்ணீங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ளிடுவேன்.
சார். சார் மன்னிச்சிருங்க சார், இனிமே அப்படி பண்ண மாட்டோம்
தெரியாதனமா பண்ணிட்டேன் சார், அதுவே கையும் களமா காட்டி கொடுத்துருச்சு சார்.
சார். இனிமே பாருங்க சார், நாங்க டியூட்டில பெர்ஃபெக்ட். உங்களை எவனாவது கொலை பண்ணட்டும், அவனை பிடிக்கிறோம்.
ஐயோ ஐயா,
இது வேற எவனாவது கொலை பண்ணட்டும், அவனை பிடிக்கிறோம்.
அதையும் பார்க்கலாம்.
உங்களை கொலை பண்றதையா?
போயா போயா
என்னய்யா திரும்ப திரும்ப இங்கே நிக்கிறான்? உலக உரிமை இப்பதான் புரியுது.
ஐயா, கோவம் வந்துருச்சு, போயா.
Good morning sir. என்ன
204.
1 0 4.
அது சார் இல்ல, சாரி. ஆஹா, ஏண்டா இந்த போலீஸ் வேலைக்கு வந்தோம்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த கவலை இன்னைக்கோட போச்சு.
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த போலீஸ் வேலை தான் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
உன் பேர் என்னம்மா?
Mahalakshmi sir.
Very good. ரொம்ப ரிஸ்கான இடத்துல தான் டியூட்டி பார்த்திருக்கேன். மதுரை ராமநாதபுரத்துல டியூட்டி பார்த்த உனக்கு மெட்ராஸ் ரொம்ப சர்வசாதாரணமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பயங்கரமான பொம்பளையா இருக்காளே, நம்ம பாச்சா அவகிட்ட பலிக்காது.
1 0 4. ஒருவேளை இடியாமன் பேத்தியா இருக்குமோ?
பேத்தியோ பொண்ணும் நமக்கு என்ன?
ஏயா, நம்ம ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்துவோமா?
சும்மா ரியா, ரொம்ப விலை கொடுத்து வாங்குறிய. இங்க என்ன முப்பட தளபதிக்கு முடிச்சிட்டு விழாவா நடக்குது? அந்த அம்மா இருந்த ஊரை கேட்ட உடனே என் பேரே மறந்து போச்சு.
வணக்கம் சார்.
வர வர வர.
என்னங்க இது, என்ன பார்த்து ரெண்டு பேரும் இப்படி பயப்படுறீங்க?
உங்களை பார்த்தாலே பயமா இருக்குங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க மதுரைன்னு சொன்னீங்களா, நாங்க ஏடா உடமா பேசி கை கால் மாறி போச்சுன்னா?
இத பாருங்க, நாம எல்லாம் ஒரே டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் எடுக்கிறதா நம்ம லட்சியம்.
இந்த டிபார்ட்மெண்ட்ல எங்களால நல்ல பேர் எடுக்க முடியுங்கிற நம்பிக்கையே இல்லைங்க.
ஏங்க
வந்தமா சாப்பிட்டமான்னு இருக்கணும்.
அவ்வளவு சீக்கிரம் அப்படி ஒரு முடிவை ஏன் எடுத்தீங்க?
நாங்களே எடுக்கிறோம். அரசாங்கத்துல சம்பளம் வாங்குற அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமா எடுத்த முடிவைத்தான் நாங்க எடுத்திருக்கோம்.
ஹலோ, யார் பேசுறது?
எஸ், நான் தான் 204 பேசுறேன்.
சும்மா இரியா. என்னது விளையாடில தகராறா? எங்க இருந்து பேசுறீங்க?
குழாயில இருந்துதான்.
இந்தாயா, நீயே பேசு.
ஹலோ, என்னது தகராறா? பொம்பளைங்க முடிய பிடிச்சிடுத்து 3 பேருக்கு மொட்டை ஆயிருச்சா?
என்ன மிச்சம்?
மொட்டை தான் மிச்சம். ஐயோ, இது பொம்பளைங்க தகராறு. இருந்தாமா நீயே பேசுப்போ.
ஹலோ. அப்படியா அப்படியா அப்படியா? பொம்பளைங்க சண்டையில ஒரே ரத்தம் வருதான்.
குழாயில இருந்தா?
ஐயோ, தகராறு இல்லைங்க, சீக்கிரம் புறப்படுங்க.
ஆம்பளைங்க தகராறுன்னு நாங்க வரலாம், இது பொம்பளைங்க தகராறு, நீங்களே போங்க.
துணைக்கு வாங்க ஐயா.
ஏன் உங்களை கையை பிடிச்சி இழுத்துருவாங்களா?
கைய முறிச்ச மாட்டேன், வாங்கண்ணா.
நீங்க போய் தீர்த்து வைங்க. ஸ்டேஷன்ல ஏதாவது தகராறு வந்தா நாங்க தீர்த்து வச்சுட்டு இங்கே இருக்கோம்.
ஐயோ சரி, நானே பாத்துக்கிறேன். பொம்பளையால முடியாது எதுவுமே கிடையாது.
ஏயா, இந்த பொண்ணு போகுதே, சண்டையில இருந்து திரும்பி வருமா?
நிச்சயமா வரும்.
எப்படி?
கவர்ச்சி இருக்கே, ஒரு சிரிப்பு, ஒரு பார்வை, பார்ட்டி க்ளோஸ். எஸ்ஏவே அப்படித்தான் ஆனாரு.
லாக்கப் எல்லாம் ஒரே ரெஸ்ட்ல கிடக்குதே, ஒரு பைய கூட மாட்ட மாட்டேங்கிறானே.
அது நாட்டுல பூரா பயனும் திருடனாதான் தெரியறான், மாட்டிக்குவான்.
அமாவாசை வருது, அன்னைக்கு எவனாவது மாட்டாமலா போடுவான்.
மாட்டினா தப்பிச்சோம், இல்லைன்னா நாம ரெண்டு பேரும் உள்ள போய் உக்கார வேண்டியதுதான். ஏன்னா மேலெடுத்து உத்தரவு அப்படி.
ஐ சி.
என்ன ஆச்சு உனக்கு?
ஐஜின்னு சொன்னியே.
புண்ணாக்குன்னு சொன்னேன், ஐ ஜி நான் சொன்னேன், ஐ சின்னு சொன்னேன்.
அட போய்யா, பத்தாக்குற பட்ஜெட்ல 50 பைசாவை வேஸ்ட் பண்ணிட்டியே.
அமெரிக்கா ஜனாதிபதி கென்னடி நாளை இந்தியா வருகிறார்.
அண்ணே, அவர் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அதானே.
இந்தாங்க
ஓ, இது பழைய பேப்பரு.
புது பேப்பர் படிங்க.
காணவில்லை, என் மகள் மணிமேகலையை காணவில்லை. கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு 5000 ரூபாய் பரிசு தரப்படும்.
5000 ரூபா. அண்ணே அடையாளம் கண்டுபிடிங்க. அண்ணே
தலைமுடி வெள்ளையாக இருக்கும். சின்ன வயசுலயே பித்தத்துல நரைச்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வெள்ளை சேலை கட்டியிருப்பாள்.
பாவம் விதை போல் இருக்கு.
சின்ன வயசுல புருஷன் செத்து போயிட்டான்னு நினைக்கிறேன்.
வயசு?
வயது 80. என்ன ஔவையார் காணாம போயிட்டாங்களா?
இத கண்டுபிடிச்சு கொடுத்தா என்ன, கொடுக்காட்டா என்ன? யார் விளம்பரம் கொடுத்துருக்கா பாருங்க.
அவங்க அம்மா 108.
அவங்க அம்மா வயசு? ஐயோ
ஒரே கிழட்டு குடும்பமாவே இருக்கு.
யூனிஃபார்ம் போட்டதுல இருந்து இந்த ஒரு வேலையை தான் ஒழுங்கா செய்றீங்க.
இல்ல சார், 3 வேளை செய்யறான் சார்.
என்னையா
சாப்பிடுறதா
தொப்பி எங்கயா?
உங்க தலைமையில இருக்கு சார்.
உன் தொப்பி எங்கயா?
ஓ, ஏன் தப்பியா? டேபிள் மேல வச்சுட்டேன். கான்ஸ்டேபிள் மேல வச்சிடறேன்.
யூஸ்லெஸ். 104.
சார். வணக்கம் சார்.
இங்க நிக்கிறாரு.
கேர்ஃபுல்லா கவனிச்சுக்கங்க. டிஎஸ்பி ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரி சார்.
போயா, கேர்ஃபுல்லா. நாம என்னைக்கு கேர்ஃபுல்லா இருந்திருக்கோம்? போன வாரம் இதே ஸ்டேஷன்ல 2 துப்பாக்கி காணாம போயிருக்கு.
சும்மா இரியா. 104 சர்வகட்சி மறியல் போராட்டத்துக்கு நான் மெடிக்கல் லீவ் போடலாம்னு இருக்கேன்.
அடாடாடாடா, டியூட்டியில போட்டாலும் கிழிச்சிருவேன்.
அதுக்கு இல்லையா, தலைய பறைய முடியே இல்ல.
இனிமே முடி முளைக்கவா போகுது?
வாழைப்பழ தொலி போட்டாலே தாங்காது. எவனாவது கள்ள தூக்கி போட்டான்னா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? இந்த நாட்டு ஜனத்தொகையில ஒண்ணு குறையும்.
வாய கழுவியா, அவசரம் பிடிச்ச மாதிரி.
ஓ, பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது, வந்தா உயிரை பத்தி கவலைப்படக்கூடாது.
நான் சாகிறதுக்கு பயப்படலையா? நான் செத்து போயிட்டா என் பொண்டாட்டி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிருவாளா, அதுக்கு தான் சாகிறதுக்கு பயப்படுறேன்.
உன் சம்சாரத்தை சும்மா சொல்லக்கூடாது. கண்ணகி சிலைக்கு பக்கத்துல அவளுக்கு ஒரு சிலை வைக்கணும்.
அந்த காலத்துல என் முடி சுருள் சுருளா இருந்தது. பூரா முடியும் என் பொண்டாட்டி புடுங்கி எரிஞ்சிட்டா.
பொண்டாட்டியை அடக்கி ஆடுறதே ஒரு கொலையா, அச்சி கலையா.
ஆமா, உன் சம்சாரம் எப்படி?
என் சம்சாரம் தலைமுடி எல்லாம் புடுங்க மாட்டா, மீசதான்.
அப்புறம்
அவ புடுங்கி புடுங்கித்தான் என் மீசை இந்த சைஸ் ஆயிருச்சு.
அது இருந்து என்ன பிரயோஜனம்? அப்படிங்கிற வேண்டியதானே?
அவ சும்மா இருந்தாலும் நீ புடுங்க சொல்லுவ போல இருக்க.
நீ கொடுத்து வச்சவன் ஐயா. நான் தான் ஆலையில மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிட்டேன். யோ, ஒரு நாளைக்கு என் வீட்டுக்கு வந்து என் சம்சாரத்தை, அது இல்லையா புத்திமதி சொல்லியா?
தள்ளிட்டு வந்துடவா? புத்திமதி சொல்லுவேன். உன் சம்சாரம் என்ன அடிப்பா? கண்டவன் சம்சாரத்துக்கிட்ட எல்லாம் அடி வாங்குறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த பாரு நாயுடு வர்றாரு. என்ன நாயுடு இப்போ லேட்டா?
போங்கய்யா பிஸ்கோத்து பசங்களா, வெள்ளைக்காரன் காலத்திலே நான் இப்படி தான் வருவேன்.
போயா பன் ரொட்டி போயா. அதான் கடைசி வரைக்கும் கான்ஸ்டபிளாவே இருக்க, ப்ரமோஷனே கிடையாது.
எத்தனை போராட்டம் வருது, சாக மாட்டேங்கிறானே
ஒரு நாளைக்கு ட்ரெயின்ல இருந்து புடிச்சு தள்ளிடுறேன், செத்துருவான்.
இந்த நாயுடு. ஆகும்னா வெள்ளைக்காரங்கிறான், இல்லாட்ட ஜப்பான்காரங்கன்னு சொல்றான்.
யோ, டெலிபோன் வந்திருக்கு, ஏதாவது கொலை கிளைன்னா இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவுன்னு சொல்லிரு.
அதுக்கு தான் நாயுடு இருக்காரு.
சரி மாமூலா படு.
சார் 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 சார், எனக்கு ஒருத்தன் மிரட்டல் கடிதம் எழுதுறான் சார். என் வீட்டுக்கு போற ரோட்ல இருக்க சார் அவன் வீடு. ஒண்டிக்கு ஒண்டி வாடான்னு கிண்டி கூப்பிடுறான் சார்.
கிண்டிக்கு வர சொன்னானா? நீ என்ன குதிரையா?
என்ன பண்ண போறதா உத்தேசம்?
அவன் இருக்கிற தெரு பக்கம் போறதுலன்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
பேர் போன நம்ம டிபார்ட்மெண்ட்ல உங்களை மாதிரி ஃபியூஸ் பண்ண பல்பு எல்லாம் ஏன் தான் இன்னும் கழட்டாம வச்சிருக்காங்களோ? யோ லைட் போடியா.
யோ சுவிட்ச போடியா.
நீ போடு.
போடியா.
நீ போடு.
போடியா.
யாராவது ஒருத்தர் போடுங்கயா.
போட்டுருவோம். அந்த பல்பு பீஸ் போச்சு.
ஆமா சார்.
ஏன் தான் பீஸ் போன பல்பை இன்னும் கலட்டாம வச்சிருக்காங்களோ?
முதல்ல உங்களை கழட்டிடுறேன், மரியாதையா வெளியே போங்க. போங்கயா.
தூக்கி தூக்கி பழக்கம் கையோட வந்துருச்சு.
அப்பா என்னடா பண்ணிட்டு இருக்காரு?
குளிச்சிட்டு இருக்காரு.
சரி, நீ சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போ.
அம்மா மஞ்சு, அம்மா மஞ்சு.
என்னப்பா வேணும்?
நான் குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிட்டேன்.
டிஃபன் சாப்பிடுறீங்களா?
அம்மா, எனக்கு வெறும் வயித்துல சாப்பிட்டா ஜீரணமே ஆவறது இல்லைம்மா. அல்சர் கம்ப்ளைண்ட் வந்துரும்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். நீ குடுக்கறத குடுத்துட்டீன்னா நான் வாங்குறத வாங்கிட்டு அப்புறமா சாப்பிடுவேன். அதுதான் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு காத்துட்டு இருக்கேன். எனக்காக என் ஃப்ரெண்டு ஒருத்தன் 5 மணில இருந்து காத்துக்கிட்டு இருக்காமா. மஞ்சு, டைம் ஆச்சுமா. சிறுகுடல பெருங்குடல் திங்குதுமா.
பேசாதீங்கப்பா. நீங்களும் உங்க அப்ளிகேஷனும். அப்பா சம்பாதிச்சுதான் பிள்ளைங்களை காப்பாத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. இங்க நான் சம்பாதிச்சு உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காசு கொடுக்கணும்ல. ஏன்பா அப்படி குடிச்சு குடிச்சு குட்டி சோறா போறீங்க?
என்னம்மா குடிய பத்தி இவ்வளவு கேவலமா பேசுற? குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு போர்டு போட்டுக்கிட்டு வச்சிருக்கிறானே கடைக்காரன், அவனே திறந்து வச்சுக்கிட்டு தான் விக்கிறான். வந்து பாரு எத்தனை பையன் கியூல நிக்கிறான்னு. இந்த நாட்டுல எவன் குடிக்கல? டீ குடிக்கிறான், காபி குடிக்கிறான், பீடி குடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான். நாமளே குடிமக்கள் தாமா, சாதாரண குடிமக்கள் இல்ல, பெருங்குடிமக்கள்னு நம்ம கவர்மெண்டே சொல்லுதுமா.
பெரிய தத்துவத்தை சொல்லிட்டுதான் நினைப்போ. இந்த குடிகாரனுங்களெல்லாம் நாட்டுல நடமாட விட்டுருக்கானுங்களே, அவங்கள சொல்லணும்.
மஞ்சு, நீ சொன்னாலும் சொல்லாட்டி தத்துவத்தின் பிறப்பிடமே பாட்டில்ல தாமா இருக்கு. சமத்துவத்தை எடுத்து சொல்ற அதனுடைய மகத்துவமே தனிமா. பாட்டில போட்டுக்கிட்டு 10 பைசாவுக்கு ஊறுகாய வாங்கி நாக்குல தடவிக்கிட்டு ரோட்ல ராஜநட போட்டுக்கிட்டு ரெண்டு பேரா நடந்து வர்றப்ப இருக்கிற சுகம் இருக்கு, அது தனிமா.
பேசி முடிச்சிட்டீங்களா? வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுவோன்னு எப்பவாவது நினைச்சீங்களா? பொழுது விழிஞ்சு பொழுது போனா குடி குடி குடி, அந்த குடி தலையில இடிதான் வேணும். குடிகாரனுங்களே பார்த்து திருந்தினாலே தவிர அந்த ஆண்டவரே வந்தாலும் அவங்க திருந்த மாட்டாங்க.
வெள்ளக்கார நாட்டுல குடிக்கிறத கடமையாவே வச்சிருக்கான். ஏன்னா அவன் வெதர் அப்படி. அங்க பொறக்க வேண்டிய எண்ணெயில இங்க பொறக்க வச்சு ஆண்டவன் அவஸ்தைப்பட வைக்கிறான். அணையிலே தண்ணி இல்லைங்கிறான். பின்ன நான் வேற என்னத்தையுமா குடிக்கிறது?
நீங்க என்னத்த குடிப்பீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுக்கு குடுக்கறதுக்கும் பணம் இல்ல, குடிக்கிறதுக்கும் பணம் இல்ல.
ஏண்டி அவர்கிட்ட வம்பு பண்ணிட்டு? உனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுதுல்ல, நீ கிளம்பு.
வம்பு பண்றவங்களை கேளு.
பொன்னி பொன்னி, நீயாவது கூட.
தாலி ஒண்ணுதான் போட்டிருந்தேன், அதையாவது விட்டீங்களா?
அடி போடி பைத்தியக்காரி, நான் சுயமரியாதைக்காரன்டி. ஆணுக்கு பொண்ணு அடிமை இல்லைங்கிறதை இந்த உலகத்துக்கு நாங்க எடுத்து சொல்றோம். தாலிங்கிற அடிமை விலங்க உடைச்செறிஞ்சு பெண் இனத்தையே காப்பாத்த போறோம்டி. குடியார முண்டாட்டி எவ்வளவு கழுத்துல தாலி போட்டுருக்கலாம் பாரு, இருக்காது. என்ன அதுதான் எங்க கொள்கையே. கோவலனுக்காக கண்ணகி கால் சிலம்பையெல்லாம் கழட்டி கொடுத்திருக்கா. நீ என்னமோ கழுத்துல காதுல ஒண்ணுமே இல்லைங்கிற. அண்டா குண்டா இருந்தா எதையாவது எடுத்து கொண்டா.
அண்டா வச்சு குடிக்கிற அளவுக்கு கொண்டா கொண்டான்னு கேக்குதா?
அண்டா என்னடி அண்டா, ஒவ்வொருத்தரும் அரமனையை வச்சே குடிச்சிருக்கிறான்.
வயசு பொண்ண வீட்டுல வச்சுக்கிட்டு பொறுப்பில்லாத மனுஷனை கட்டிக்கிட்டு நெருப்புல நிக்கிற.
அழ ஆரம்பிச்சுட்டாளா? போது நிறுத்துலே. நேத்து போட்ட தண்ணி இன்னைக்கு என் கண்ணு வழியா வெளியே வந்துரும் போல இருக்கு. இப்ப குடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அண்ணே அண்ணே,
என்னண்ணே 27 தேதி தான் ஆச்சு, அதுக்குள்ள வாடகைக்கு வந்துட்டீங்க?
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் விவகாரம், நான் ஸ்டேட் கவர்மெண்ட். குடித நீர் பிரச்சனை எனக்கு தீராத பிரச்சனை. கொஞ்சம் லோன் கொடுத்தீங்கன்னா நான் திருவான்மியூர் வரையிலும் போய் என் தண்ணி பிரச்சனையை தீர்த்துக்குவேன்.
என்னண்ணே வயசு பொண்ணை வச்சுட்டு இப்படி குடிக்கிறீங்களே?
அந்த தப்பையில நான் பண்ண மாட்டேன். நான் மட்டும் தனியா தான் திருவான்மியூர் போறேன். வேணும்னா என் பொண்ணை கேட்டு பாருங்க.
என்னங்க நீங்க எப்ப குடிக்கிறத நிப்பாட்டுறீங்களோ அப்பதான் உங்களுக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது.
கவலையே படாதீங்க. நான் எப்ப குடிக்கிறத நிறுத்த போறேன் தெரியுமா?
எப்பா?
நான் செத்து போன ஒரு பாடு.